ஹாய், இன்றைக்கி நம்ம சிம்பிளாக sambar saatham எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். எங்கிட்ட இருக்க காய்கறிகளை வச்சு இன்றைக்கி நான் sambar சாப்பாடு செய்ய போகிறேன். உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருந்தாலும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, மூணு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். sambar தூளும் மிளகாத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு அரிசி, முக்கால் கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம அரிஞ்சு வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒன்றரை கப்பு அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் அதையே டபுளாக ஊற்றுறேன், ஆறு டம்ளர் தண்ணியாக ஊற்றுறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ sambar தூள் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஒன்றரை டம்ளருங்கனால ரெண்டு sambar தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும். நான் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு விசில் போட்டிருக்கேன். ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதுக்கான தாளிப்பை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு. தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதை போட்டுடலாம். தாளிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் நான் ஆட் பண்ணுறேன். sambar சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு பரிமாறலாம். இதோட தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் இல்லை ஏதாச்சும் வெஜிடபிளை ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாய்.